Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆபத்தான நிலையில் பதுளை மாவட்டம் கண்டியில் அதிகளவான உயிரிழப்புகள். நத்தார் தினத்தையொட்டி ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வழங்கிய செய்தி. தமிழர் தலைநகரில் விபத்துக்குள்ளான பேருந்து 12 பேர் காயம். வெள்ள நிவாரண கொடுப்பனவில் பாரபட்சம், வவுனியாவில் கவனஈர்ப்பு போராட்டம். இரு நிதி நிறுவனங்களுக்கு மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவிப்பு. யாழில் போலீசார் துரத்தி சென்று கார் விபத்து, மூவர் படுகாயம். கொழும்பு வைத்தியசாலைக்குள் நடந்த துயரம், இளம் தாயின் மரணத்தில் மர்மம், கணவன் முறைப்பாடு. இடியுடன் கூடிய கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கிறிஸ்துமஸ் தினத்தில் நடந்த சோகம், பேருந்து தீப்பிடித்து 17 பேர் உடல் கருகி பலி. தொடர்பட விரிவான செய்திகள். பதுளை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் 68 வீதமானவை மண்சரிவு அபாயத்தை கொண்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. டித்வா பேரிடர் காரணமாக பதுளை மாவட்டத்தில் மட்டும் 368 பிரதான மண் சரிவு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அந்த நிறுவனத்தின் பதுளை மாவட்ட புவியியலாளர் கஷினி பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த மண் சரிவு அபாயம் காரணமாக இதுவரை சுமார் 650 வீடுகள் அதி உயர் அபாய நிலைக்குள் உள்ளதாகவும் கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பேரிடர் காரணமாக அதிக பாதிப்பை கொண்ட கண்டி மாவட்டத்தில் 32 சிறுவர்கள் தங்களது தந்தையையும் 7 சிறுவர்கள் தங்களது தாயையும் இழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் கண்டி மாவட்டத்தில் இதுவரையில் 241 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 68 பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்தங்களினால் கண்டி மாவட்டத்தில் 1959 வீடுகள் முழுமையாகவும் 16,565 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. அத்துடன் 55,804 குடும்பங்களை சேர்ந்த 1,80,335 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்தில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் மாவட்ட உதவி பணிப்பாளர் இந்திக ரணவீர இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நத்தார் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கையர்களாகிய நாம் ஒரு நாடாக மிகவும் வேதனையான இயற்கை பேரழிவை எதிர்கொண்ட பிறகு உறுதியுடன் மீண்டு வரும் சந்தர்ப்பத்திலேயே இந்த நத்தார் பண்டிகையை கொண்டாடுகிறோம் என்பது அனைவரும் அறிந்த விடயம். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பகிர்வு மற்றும் தியாகம் ஆகியவையே நத்தார் பண்டிகையின் உண்மையான அர்த்தங்களாகும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சகோதர உணர்வுடன் ஆதரவு வழங்குதல் மற்றும் மனித குலத்தின் விடுதலைக்கான அர்ப்பணிப்பு என்பன இவற்றில் முதன்மையானதாகும். கிறிஸ்தவம் உட்பட அனைத்து மதங்களின் போதனையான இக்கட்டான காலங்களில் அயல் வீட்டாரை கைவிடாமல் சகோதரத்துடன் அரவணைக்கும் உன்னதமான மனித பண்பையும் அசைக்க முடியாத உறுதியையும் கடந்த அனர்த்த நிலைமைகளில் இந்நாட்டு மக்கள் மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளனர். அமைதி, நல்லிணக்கம், தியாகம், இரக்க குணம் கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்க அழைப்பு விடுக்கும் புனித நத்தாரின் அர்த்தத்தை உண்மையில் புரிந்து கொண்டதனாலேயே ஒருபோது பயணிக்க எதிர்பார்க்காத வீதிகளை கூட நமது சகோதர மக்களுக்காக அத்தியாவசிய பொருட்களை மக்கள் சுமந்து சென்றார்கள் என்று நான் நம்புகிறேன். இருள் நீங்க வேண்டுமானால் ஒளியின் பிரகாசம் பரவ வேண்டும். பெத்லகேமில் ஒரு ஏழை தொழுவத்தில் பிறந்து கல்வாரி மலைப்பகுதியில் மனித சமூகத்தை பாவத்தில் இருந்து மீட்க சிலுவையில் தன்னை அர்ப்பணித்த இயேசு மிகுந்த உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் ஞானத்துடனும் மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்தார் என்று கிறிஸ்தவம் கூறுகிறது. யதார்த்தத்தின் வேதனையான உண்மையை எதிர்கொண்டு சவால்களை வென்று ஒரு நாடாக ஒன்றிணைந்து மீண்டெழுவோம் என்று அனைவருக்கும் அழைப்பு விடுத்து அமைதி, மகிழ்ச்சி, மனிதநேயம், இரக்கம் மற்றும் கருணை ஆகியவற்றால் நிறைந்த இனிய நத்தார் பண்டிகையாக அமைய வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை சேருநுவர காவல்துறை பிரிவில் உள்ள மகிந்தபுர சந்தியில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அக்கரைப்பற்றிலிருந்து திருகோணமலைக்கு பயணிகள் ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த 12 பேர் காயமடைந்துள்ளதாக சேருநுவர காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் விபத்தில் காயமடைந்த 9 பேர் மூதூர் தள வைத்தியசாலையிலும் 3 பேர் சேருநுவர வைத்தியசாலையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ள நிவாரண கொடுப்பனவில் பாரபட்சம் காட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்து வவுனியா சூடுவெந்தபுலவு கிராம மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். வவுனியா சூடுவெந்தபுலவு கிராம அலுவலர் அலுவலகம் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்டது. வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட 25,000 ரூபாய் கொடுப்பனவினை பாதிக்கப்படாதவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட பலருக்கு குறித்த கொடுப்பனவு வழங்கப்படவில்லை எனவும் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கிராம சேவையாளர், அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுர்த்தி உத்தியோகத்தர்களுக்கு எதிராக பதாதைகளை தாங்கி இருந்ததோடு கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். அத்துடன் ஊழலை ஒழிப்பதாக கூறிய அரசாங்கத்திற்கு நாம் வாக்களித்தோம். முன்னைய காலங்களைப் போல் அல்லாமல் பாரபட்சமற்ற முறையில் குறித்த நிவாரணங்களை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை முன்வைத்திருந்தனர். இதேவேளை குறித்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 50 பேர் வரையில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கியால் அனுமதியளிக்கப்படாத நிதி நிறுவனங்களில் வைப்பிலிடப்பட்ட பணத்தை மீள செலுத்துமாறு மத்திய வங்கி குறித்த நிறுவனங்களுக்கு அறிவித்துள்ளது. 2011ஆம் ஆண்டின் 42ஆம் இலக்க நிதி சேவைகள் சட்டத்தின் பிரிவு 42இன் கீழ் நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து இலங்கை மத்திய வங்கி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. Malan Fernando International Forex Exchange Unit Limited மற்றும் குருகுல சூரிய பெர்மிலன் பெர்னாண்டோ ஆகியவை நிதி சேவைகள் சட்டத்தை மீறி பண வைப்பு தொகைகளை ஏற்றுக்கொண்டதாக மத்திய வங்கி கூறுகிறது. நிதி சேவைகள் சட்டத்தின் பிரிவு 42(10) கீழ் பொது நலனுக்காக மத்திய வங்கி பொதுமக்களுக்கு இது குறித்து அறிவித்துள்ளது. அதன்படி உறுதிமொழி பத்திரங்களை வழங்குவதன் மூலமாகவோ அல்லது வேறு எந்த வகையிலோ பொதுமக்களிடமிருந்து வைப்பு தொகைகளை ஏற்க முடியாது என்று இலங்கை மத்திய வங்கி சம்பந்தப்பட்ட நிறுவனம் மற்றும் தனிநபருக்கு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் நிறுவனம் மற்றும் தனிநபர் வைத்திருக்கும் அனைத்து வைப்பு பணங்களையும் வைப்பாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் மத்திய வங்கி அறிவித்துள்ளது. நவாலி மூத்த நாயனார் ஆலயத்திற்கு முன்பாக ஏற்பட்ட கோர விபத்தில் மூவர் படுகாயமடைந்த நிலையில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இரவு 8:15 மணியளவில் இடம்பெற்ற இந்த சம்பவம் மானிப்பாய் போலீசார் காரொன்றை துரத்தி சென்ற போது இடம்பெற்றுள்ளது. அந்த கார் மூத்த நாயனார் கோவிலுக்கு அருகாமையுள்ள தையல் கடை மற்றும் வேறு ஒரு கடையின் மீது மோதி விபத்து சம்பவித்துள்ளது. தையல் கடையிலிருந்து கதைத்துக் கொண்டிருந்த மூவர் படுகாயமடைந்ததுடன் அவர்களில் ஒருவரது நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. படுகாயமடைந்த மூவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். காரை செலுத்தி வந்த சாரதி மானிப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் இரு கடைகளும் 3 தையல் இயந்திரங்களும் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. மானிப்பாய் போலீசார் துரத்தி வந்ததாலேயே வெகு கட்டுப்பாட்டை இழந்த கார் இவ்வாறு விபத்து ஏற்படுத்தியதாக அங்கிருந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த இடத்தில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
கொழும்பு IDH மருத்துவமனையில் டெங்கு காய்ச்சலுக்காக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இளம் தாயொருவர் உயிரிழந்த நிலையில் கணவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். கடந்த 11ஆம் தேதி உயிரிழந்த 2 பிள்ளைகளின் தாயான ஷானிகா சமரபால என்ற 37 வயதானவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தரமற்ற மருந்துகளை வழங்கியதால் இந்த மரணம் ஏற்பட்டதாக அவரது கணவர் நேற்று அதுருக்குரிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் கணவரான கோமாகம கபரகடாவைச் சேர்ந்த பசனக மதுசங்க என்பவரே இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளார். டெங்கு காய்ச்சலுக்காக தனது மனைவி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாகவும் அவர்களுக்கு 2 பிள்ளைகள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மருந்து வழங்கப்பட்ட உடனே தனது மனைவியின் இதயம் நின்றுவிட்டது. அவரது இதயம் சுமார் 6 முறை பாதிக்கப்பட்டது. சிகிச்சை அளிக்கப்பட்டு ஒவ்வொரு முறையும் இயல்பு நிலைக்கு திரும்பிய போதிலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை என மருத்துவர்கள் கூறியுள்ளனர். சம்பவத்திற்கான காரணத்தை மருத்துவர்களால் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. இதுகுறித்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. நான் என்ன செய்தாலும் இப்போது எனக்கு மனைவி இல்லை, என் பிள்ளைகளுக்கு அம்மா இல்லை. எனவே இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என கணவர் குறிப்பிட்டுள்ளார். சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் களுத்துறை, பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மூடுபனி நிலவக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததில் 17 பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இன்று அதிகாலை 2 மணியளவில் இடம்பெற்ற இந்த விபத்தில் பலர் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெங்களூரிலிருந்து கோகர்னா நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் சொகுசு பேருந்து சித்ரதுர்கா மாவட்டம் ஹிரியூர் அருகே தேசிய நெடுஞ்சாலை 48 சென்று கொண்டிருந்தது. இதன்போது எதிர் திசையில் வந்த கொள்கலன் லொரியொன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதி தடுப்பை தாண்டி வந்து பேருந்தின் மீது மோதியதால் பேருந்தின் எரிபொருள் தாங்கி வெடித்து சிதறியதால் பேருந்து உடனடியாக தீப்பற்றியது. பேருந்து முழுவதும் தீ பரவியதால் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பயணிகளால் உடனடியாக வெளியேற முடியவில்லை. இதனால் பலர் தீயில் சிக்கி உடல் கருகி உயிரிழந்தனர். இந்த விபத்தில் இதுவரை 17 பேர் உயிரிழந்திருக்கலாம் என ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பலரது உடல்களை அடையாளம் காண முடியாத அளவுக்கு எரிந்துள்ள நிலையில் லொரியின் சாரதியும் விபத்தில் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.